வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். விறுவிறு சமையல், காலையில் சமையல், மத்தியானம் காலையில் கிரே கிரேவி மாதிரி, மத்தியானம் வந்து பிரட்டல் மாதிரி ஒரே சமையல் தான். என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து சன்னா உருளைக்கிழங்கு, சன்னா சுண்டல் சேர்த்து உருளைக்கிழங்கு போட்டு ஹோட்டல் சுவையில் மார்வாடி ஸ்பெஷலில் ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். தேவையான பொருள்: தேங்காய் எட்டு துண்டு, சோம்பு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, சாம்பார் வெங்காயம் நான்கு, தக்காளி ஒன்று, இஞ்சி நான்கு. சாம்பார் வெங்காயம் கூடுதலாக எடுத்தால் நல்லா தான் இருக்கும். பூண்டு நாலு பல் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுருங்க. கொஞ்சமாக ஒரு நான்கு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. சோம்பு அரை ஸ்பூன், வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து. வேக வச்சு தனியாக உருளைக்கிழங்கு சுண்டல் சன்னாவை சன்னா சுண்டல் எடுத்து வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. அரைச்ச விழுதை சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. நல்லா கொதித்து கிரேவி பதம் வரணும். வரும்பொழுது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பூரிக்கு ஏற்ற சைடிஷ். இதையே எப்படி மத்தியானமாக நம்ம செய்கிறதுன்னு பார்க்குறீங்களா? நம்ம பூரிக்கு ஏற்ற சைடிஷ் செஞ்சு கூடுதலாக வச்சு சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த உருளைக்கிழங்கையும் மூக்கடலை சன்னாவையும் வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. நல்லா சுருள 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 அதை நல்லா வதக்கி கொடுங்க. பிரட்டலாக ஆகிடும். அந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்துரும். அதை ஒரு இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி பச்சை வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மாங்காய் எல்லாத்தையும் மேலே தூவிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது தோசை தவா வச்சு அடுப்பு சிம்மில் வச்சு இந்த செய்த அந்த சன்னா உருளைக்கிழங்க அப்படியே மேலே வச்சுருங்க. வச்சு தம் பிடிச்சி சுட சுட பரிமாறுங்க. மத்தியானம் சைடிஷ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரே கிரேவியை வந்து மத்தி காலையில் வந்து பூரிக்கு கிரேவியாகவும் மத்தியானம் பெரட்டலாகவும் நம்ம வந்து சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சு ஒரே சமையலை இரண்டு விதமாக நம்ம வகைப்படுத்தலாம். இது ரொம்ப ஈஸியாக நான் முடிச்சிட்டேன். அடுத்து வந்து மாங்காய் இஞ்சி தொக்கு, அதாவது ஊறுகாய், அது ஒரு பக்கம் மத்தியானம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த வெறும் வடைச்சட்டியில் ஒரு சூடாக சாதம், ஒரு கிண்ணம் சாதம் எடுத்து நல்லா கொஞ்சம் மாங்காய் இஞ்சி தொக்கு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு அது ஒரு ச வடைச்சட்டி சாதமாக எடுத்து வச்சுட்டேன்.
முருங்கைக்காய் இருந்தது, கொஞ்சம் வதங்கலாக இருந்தது. நான் ரெண்டு நாளோ நாளையோ ரொம்ப வதங்கிடும். அதனால் முருங்கைக்காய் போட்டு கிளிமுக்கு மாங்காவையும் சேர்த்து புளிக்குழம்பு வச்சிட்டேன். இதற்கு வந்து புளியை கெட்டியாக கரைச்சி விட்டு தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் மூணுமே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி அந்த தக்காளியை சேர்த்துருங்க. அடுப்பு பற்ற வச்சு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, சோம்பு கொஞ்சமாக சேர்த்து தாளித்தம் செஞ்சு குழம்பு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிங்க இறக்கிடுங்க. கிராமிய முறைப்படி ரொம்ப அருமையாக இருக்கும் முருங்கைக்காய் கிளிமூக்கு மாங்காய் போட்ட குழம்பு. காய் வைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் இருந்தது தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிட்டும் தேவையான அளவு உப்பு, தயிர் சேர்த்துட்டேங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து செஞ்சு கொத்தமல்லி தூவி இன்னொரு சைடிஷ் ரெடி. அடுத்து வந்து நேற்று உறைய வைத்த கெட்டி தயிர். அடுத்து வந்து அப்பளம் வந்து சாப்பிடும்போது பொரிச்சுக்கலான்ட்டு இருந்தோம். ரசம், நேற்றைய ரசம் இன்றைக்கி அதை சூடு பண்ணி வச்சிட்டேன். எங்களோட சமையல் முடிஞ்சிடுத்து. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக சமையல் முடிக்கணும், ஒரு காய்க்கு ரெண்டு காய் தேவை என்று நினச்சோம்னா வெள்ளரிக்காய் பச்சடி, கேரட் போட்டு பச்சடி நம்ம செஞ்சு வச்சிட்டா ஈஸியாக நம்ம சமையல் முடிஞ்சிடும். நன்றி.